தெரிவித்துள்ளார்கள். இந்த கொங்கு மண்டலத்தில் நாடார் என்றால் அதற்கு ஒரு 6 பிரிவு இருக்குது. அது பிரிவு வரைய பிரிச்சிடுறாங்க. என்னைக்குமே வந்து நாடார்னா ஒரே நாடார் தான், அதுல எந்த பிரிவும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. என்னைக்கு நம்ம அதை உணர்ந்து எல்லாம் ஒரு மையப்புள்ளியில் நிற்கிறோமோ அன்னைக்கு நம்மளை கண்டா எல்லாரும் பயப்பானுங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் 1 கோடி வாக்காளர் கொண்ட ஒரு மிகப்பெரிய சமூகம் நம்முடைய நாடார் சமூகம். இந்த நாட்டிற்கே அதிக வருவாயை ஈட்டக்கூடிய சமூகம் நம்முடைய நாடார் சமூகம். சேர சோழ பாண்டியர் வம்சத்தில் இந்த நாட்டை எப்படி ஆள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த சமூகம் நம்முடைய நாடார் சமூகம். அப்படி இருந்தும் இந்த தமிழகத்தில் அரசியலால் நாமெல்லாம் வஞ்சிக்கப்படுகின்றோம். அதற்கு காரணம் நமக்குள் ஒற்றுமை இல்லை. அந்த ஒரு நல்ல பணியை நம்முடைய அண்ணன் முத்துரமேஷ் அவர்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றார். நிச்சயமாக அவருடைய எண்ணத்திற்கு நாங்கெல்லாம் உறுதுணையாக இருப்போம். நீங்களும் வந்து எனக்கு கேட்டால் இதுவே கூட்டம் பத்தாதுங்க, இதுவே கம்மி. ஏன்னா வந்து அண்ணன் சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்காரு கோயம்புத்தூருக்கு. நாம் இங்கே இருக்கிற கோயம்புத்தூருக்கு அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கணும். அடுத்த முறை போடும்போது மண்டபம் பெருசாக பிடிக்கணும். முத்துரமேசனா மண்டபம் சிறுசா பிடிச்சி கூட்டத்தை காட்டக்கூடாது, மண்டபம் பெருசாக பிடிப்போம் நம்ம மண்டபம். அதனால வந்து அண்ணன் சிறுசா போட்டீங்களா, ரைட், ஓகே. நம்ம வந்து எப்பவுமே கூட்டத்தை காட்டுறதுக்கு அனைவரும் ஒன்று சேரணும். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி அந்த முக்தார் வந்து நம்மளை பற்றி நம்மளாம் எதிர்த்து கேட்பான் அடிப்பான்னு தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி பேச மாட்டான். நாம கேட்க மாட்டோம் அடிக்க மாட்டோம்னு தைரியம் அவனுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னால் நம்ம 2-3 பேர் பேசும்போது ஒரு போராட்டம் பண்ணுவோம், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு விட்டுறோம். அப்போ அதே மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கானுங்க. இங்கே வந்து எல்லா தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணா ஹரியண்ணா அண்ணன் அவர்கள் தலைமையில் வந்து அந்த முக்தாரை கைது செய்ய சொல்லி போராட்டம் பண்ணீங்க. கொங்கு மண்டலத்தில் ஒரு போராட்டத்தை அறிவிங்க. அது திருப்பூராக இருந்தாலும் சரி, ஈரோடாக சரி, கோவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் தமிழ்நாட்டிலேயே காட்டக்கூடிய அந்த கூட்டத்தை அந்த ஆர்ப்பாட்டத்தில் காட்டுவோம். ஆனால் உடனே அறிவிங்க, லேட் பண்ண வேண்டாம். ஏன்னா இனிமேல் ஒருத்தர் நம்முடைய சமுதாயத்தை பற்றியோ அல்லது நம்முடைய தாத்தாவை பற்றியோ பேசினா அவனுக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம காட்டணும்னா நம்ம ஒட்டு மொத்த பேர் 1 லட்சம் பேர் திரளணும். ஒரு டைம் பண்ணுவோம், ஒரே ஒரு நாள் அவருக்காக தாத்தாவுக்காக ஒரு நாள் எல்லாரும் வாங்க. நிச்சயமா அண்ணன் தேதி அறிவிக்கிட்டு இந்த கொங்கு குலுங்கும், அது எந்த மாற்றம் கிடையாது. என்னை கேட்டால் ஈரோட்டில் வைங்க, எனக்கு ஈரோட்டில் வைங்க. அதுக்குண்டான எங்கள் டீம் நிறைய இருக்காங்க, சங்கங்கள் நிறைய இருக்குது ஈரோட்டில். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காட்டுறோம். தமிழகத்தில் எங்கும் நடைபெறாத அளவுக்கு அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதை நான் உறுதியாக என்னுடைய சங்கத்தார் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய எர்ணாபுரம் அண்ணாச்சி ஆகட்டும், என்ஆர்டி அண்ணாச்சி ஆகட்டும், கரிகோல் அண்ணாச்சி ஆகட்டும், இவர்களெல்லாம் துணிஞ்சு நின்று சென்னையில் வந்து முற்றுகையிடணும், முதல்வர் அலுவலகத்தை முற்றுகையிடணும், தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடணும்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக நம்ம 1 லட்சம் பேர் கூடுவோம். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? மகாஜன சங்கம் அண்ணனுக்கு கேள்வி கேளுங்க, கரிகோல் அண்ணாச்சி கேள்வி கேளுங்க, என்ஆர்டிக்கு கேள்வி கேளுங்க. ஏன்னா மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தனது 50 ஆண்டு காலத்தை அந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டிருக்காங்க. அவங்களுக்காக லட்சம் பேர் நாமெல்லாம் இருக்கோம். நம்மளாம் சின்ன சின்ன சங்கமாக உருவாகி பிரிவு நிறைய இருக்கிறோம். அவங்க பெரிய சங்கம், தலைமை சங்கம், தாய் சங்கம். அவங்க சொன்னா நிச்சயமா நம்ம ஒரு தலைமையின் கீழே எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுவோம். அதுக்கு நிச்சயமா அவருக்கு நான் அந்த நேரத்தில் நான் 3 பேருக்கு சொல்றேன். எர்ணாபுரம் அறிவிச்சிருக்காரு. ஆனால் அறிவிச்சாலுமே எல்லா சங்கத்துக்கும் அழைப்பு கொடுத்து, முறையாக அழைப்பு கொடுத்து எல்லாரும் நீங்கள் ஒரு 50 பேர் கலந்துக்கணும் அப்படின்னு நம்ம முறைப்படி லெட்டர் கொடுக்கணும், அல்லது ஃபோன்லேயே தகவல் சொல்லணும். எல்லாரும் அவங்க பாட்டு அறிவிச்சிடுறாங்க. நம்மளை யாரும் கூப்பிடலைங்கனால நாம்.